தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் அமல்படுத்தவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடு தான். இன்றைக்கு நாங்கள் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க. அந்த காலகட்டத்தில் பிடித்தம் இல்லாம அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளை 2 முறை 6 மாதம் 6 மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்து செஞ்சுதான் அரசு ஊழியர் கொடுத்திருக்காங்க. ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க, தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க. ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை, திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன். அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டிருக்கேன்.
இப்ப பிரச்சாரத்துல கூட அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு.
சர்க்கரைனா சொன்னா இனிக்காது, வாயில போட்டா தான் இனிக்கும். ஏன் அத்தனை 3 வருஷம் ஏன் நடைமுறைப்படுத்தல? ஆக தேர்தல் வரும்போது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, வாக்குகளை பெற்றுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு விட்டுருவாங்க. அதுதான் திமுகவுடைய வாடிக்கை.